நன்றி மறப்பது நன்றன்று என்றார் வள்ளுவர். நன்றி செய்தவர்களை நன்றியோடு பார்க்கும் உயர்ந்த உள்ளம் படைத்தவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டும் உன்னத திருநாள் தான் தைப்பொங்கல். காட்டை கழனியாக்கி, களர் நிலத்தை வயலாக்கி, நாட்டிற்காக நாளும் உழைத்த உழவர்களுக்கு நன்றி செலுத்தும் அற்புத திருநாள் தான் தைப்பொங்கல். கடலிலிருந்து ஆவியை எடுத்து மழையை கொடுப்பவன் கதிரவன். பயிர்களின் பச்சையத்தை எல்லாம் சக்தியாக மாற்றி உயிரை கொடுப்பவன் கதிரவன். கதிரவனின் துணையின்றி எந்த வயலிலும் கதிர் விளையாது என்பதை உற்று நோக்கி உற்று நோக்கி 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடித்த தமிழன் உழவர்களுக்கு உற்றத்தோழனாயிருந்த கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் கடைப்பிடித்த திருவிழாதான் தைப்பொங்கல். மஞ்சளோடு இஞ்சியும் செங்கரும்பும் சேர்த்து வைத்து பொங்கலிட்டு படையலிட்டு பொங்கலோ பொங்கல் என்று குலவையிட்டு கொண்டாடும் அழகிருக்கே அப்பப்பா. நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்கிறார் வள்ளுவர். ஆம், எந்த நன்றியை மறந்தவர்களுக்கு வாழ்வு உண்டாம், பிறர் நமக்கு செய்த நன்றியை மறந்தவர்களுக்கு வாழ்வே இல்லை என்கிறார் வள்ளுவர். ஏரோட்டியது மாடு, ஏற்றம் இறைத்தது மாடு, தொழி கலக்கியது மாடு, மரமளித்தது மாடு, விளைந்த பொருட்களை எல்லாம் சந்தைக்கு எடுத்து சென்றது மாடு. மாடு இல்லாமல் அன்று ஏது நாடு? மாட்டுக்கு நன்றி செலுத்தும் உலகத்திலேயே மாட்டுக்கு பொங்கல் வைத்த மகிழ்ந்தான் தமிழன். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிறார் வள்ளுவர். ஆம், இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான தொழில்கள் இருக்கலாம். ஆனால் எல்லோருடைய பசியை போக்குவது உன்னத உழவு தொழில். உழவர்களை போற்றுவோம், உழவர்களை கொண்டாடுவோம், உழவர்களை மதிக்கும். என் தித்திக்கும் என் திருநாளில் அன்பு பொங்கட்டும், வளம் பொங்கட்டும், பாசம் பொங்கட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும். எல்லாருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.